துலா ராசியை பொறுத்தவரை மிகவும் ஏற்றமான காலமாக இருக்க போகிறது இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி. சரி, இப்போ ராகுவினுடைய மாற்றத்தை பற்றி முதல்ல பார்ப்போம். ராகு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வர, அஞ்சாம் இடத்தில் போய் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அஞ்சாம் அதிபதியும் மூல திரிகோண வீட்டில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. எடுத்த காரியங்களில் ஜெயம், உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தோம்னா வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தையும் மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறார். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இளைய இருந்தாலும் இளைய சகோதரர்களோட சிறு சிறு பிரச்சனைகள் வரும். உங்களுக்கு பார்த்தீங்களேனால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் ராகு ஐந்தாம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு கொடுத்து கொடு கொடுக்க தீரும். ஆனால் கேதுவினுடைய பதினொன்றாம் இடத்தினுடைய இடம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது ஆபோபலி ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. இது வந்து உங்களுடைய அபிலாஷைகளை கொடுக்கக்கூடிய, அபிலாஷைகளை நிறைவேற்றக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது. நீங்கள் நினைத்ததை நினைத்த இடத்தில் கிடைக்கக்கூடியதை கொண்டு செல்வதற்கு அது பதினொன்றாம் இடம் கொடுக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய தொழிலில் சற்று அதாவது பண வரவு, அதாவது லாபங்கள் சற்று கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ரா கேதுவினுடைய பார்வை உங்களுடைய ராசியில் உழறதுனாலும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் உழறதுனாலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனம் மைண்ட் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்ததுனாலும் எல்லா வகையிலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த துலா ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் அவருடைய வாழ்வில் கொடுக்கும்.